காதலையா? யாரை?
சிலை காற்சிலை
செருப்பாலடி பையன் நமக்கு முன்னாடி கரண்ட் பில்லு கட்ட வந்துக்கிறான்.
ஏய்
எப்பா உக்காரு, உனக்கு ஏழாம் நம்பர் டோக்கன்.
ஏய் டோக்கன் இருக்குடா.
உக்காருப்பா. எப்படியா மேடம்? ஏழாம் நம்பர் டோக்கன் வந்திருக்கிறார்.
யாரது?
உன் அந்தரங்க காதலர் அர்னால்டு. அர்னால்டு வந்துக்கிறான். அர்னால்டு
என்னங்க என்ன இது?
பாடு, எனக்கு நவுத்துடா போடா பாடு.
என்னங்க
நான் அப்படி வா.
என்ன இது? அது திரும்ப செந்தாமரை மலப்ப இருக்கக்கூடிய முகமாக பட்டது எதற்காக வாட்டி வதங்கி போயிருக்க? என்னங்க காரணம்?
காரணம் இருக்கிறது.
அப்படியா?
அதை கூறத்தான் உன்னிடம் ஓடோடி வந்திருக்கிறேன்.
என்ன நடந்ததுங்க?
இந்நாட்டு இளவரசர் முத்தழகி பல பேர் மத்தியில் என்னை அவமானப்படுத்தி விட்டார்.
ஆமா, என்னது?
ஆகவே
அவனை விடக்கூடாது, அவனை அவமானப்படுத்த வேண்டும்.
எனக்கு செய்யணும்?
வருகிற வெள்ளிக்கிழமை அவளுக்கு வருகிற வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டு நடக்கப் போகிறது.
அப்படியா?
ஆனால்
மஞ்சள் நீராட்டு நடக்கக்கூடாது.
என்ன செய்யணும்?
அதுக்கு தகுதியான வழி நான் கூறுகிறேன்.
அப்படியாகட்டும்.
வாயப்படி
இவ்வளவுதானா?
இவ்வளவுதான்.
ஆவது பெண்ணால், ஆடுவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமும் என்னால். ஒரு பெண் நினைத்தால் இதே விரல் வினையும் மீட்கலாம், விஷத்தையும் கலக்கலாங்க.
அதே விரலால் எதிர்பார்க்கிறேன் நான்.
அது மட்டுமா, பாம்புக்கு பல்லு விஷம்,
ம்
ம் கொடுக்கல விஷம்
தேளுக்கு கொடுத்த இந்த கரிசலுக்கு உடம்பெல்லாம் விஷம்.
கட்சியிலை.
அதனால
அது மட்டுமல்ல,
சொல்ல
நீங்க கவலைப்பட வேண்டாங்க.
நான் சொல்வது இப்போது கவனமாக கேட்க வேண்டும்.
என்ன கேட்கணும்?
நாம் இருவரும் யார்? அந்தரங்க காதலர்கள்.
ஆமா,
மன்னர் அரசவை நாம் இருவரும் அண்ணன் தங்கை போல் நடிக்க வேண்டும்.
நடித்து
நடித்துதான் இந்த நாட்டையே கைப்பற்ற வேண்டும்.
புறப்பட்டு
புறப்படும் மஞ்சள் நேரம் சந்திக்கலாம். எங்கே இளவரசர் காணவில்லையே?
அமைச்சரே, நாட்டை பற்ற விழா கோலமாக இருக்கின்றது,
பார்த்தீர்களா?
நான் தான் சிறப்பாக செய்து முடித்தேன்.
மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இருந்தாலும் என் தங்கையை பார்க்க வேண்டும்.
ஆரம்பமாகட்டும் மஞ்சள் நீராட்டு விழா.
என் தங்கா
ஏய் யாரி வா.
நீரின்றி வாழ்வேது இறைவா, இன்றி மகிழ்வேது
ஏய் வாங்க நீங்க.
உன்னாண்ட ஆயிரத்தி ஐம்பது புட்டு
டேய் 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 ஏய்
ஆமா, ஏய் பாருங்க, ஏன் இந்த பாய் போன இங்கிட்ட அந்த
அவள்தான் என் அக்கா.
ஆள் யாரும் கிடைக்கலங்க.
ஏய் சாகினா அடிங்க.
சாகினா கீனா சாகரா கடைக்கு வரமாட்டேன். நலங்கு வச்சு போட்டு வந்தாங்க.
நிலங்கு வைக்க தெரியுமா உனக்கு?
நான் வச்சு ஒன்னும் பார்க்கல.
ஏய், உனக்கு என்ன தெரியாத பத்தி? நிலங்க வைப்பதற்கு ஐந்து பெண்கள்.
என்ன மசாலா இல்லாம அடிக்கிட்டு
ஏய் மாட்டேங்கிற என்ன வேலைக்கு நிலங்க வைக்க வேண்டும்.
யாரும் கத்துக்கிட்டு
ஏய்
நல்லா தாட்டி இருந்தான் பையன். கண்ணு
யார் தெரிகிறதா?
இது நான் மூஞ்சி நம்ம கொட்டியாரு.
இந்நாட்டு இளவரசி முத்தடுக்கு மஞ்சள் நீர் நடக்கிறது. நிலங்கு வைக்க ஐந்து பெண்கள் வேண்டும் இங்க.
ஏன் இல்ல? அது அவங்க நாலு பேரு, என்னோட சேர்த்து அஞ்சு பேரு.
ஏய்
நீ ஒன்னா வா.
ஏய் யாரு பாட்டு?
நீயுமா கணக்கா? நீயும் கணக்கா?
ஏய், என்ன நீ போட்ட நானும் போட்டதுல என்ன
சரி, நிலங்கு வைக்க வேண்டும், சிறப்பாக
ஏய் என்ன கணக்கா?
பாருலியாவா?
நாட்டியம் ஆட வேண்டும்.
ஓட அப்பாலே.
நம்ம ஜமாத்துல சேர்க்காதடியாவா? ஏய், நீ சின்ன கூட பெரிய கூட சொல்லு.
ஏய் நான் நடு வீடு.
நடு
நடு வீட்டுல போ.
ஏய் சீக்கிரம் நிலங்கு வைங்கள்.
அம்மா, இந்நாட்டு இளவரசி மஞ்சள் நீராட்டு விழா நலுங்கு வைக்கணும். கழுத்துல கயிறு இல்லாதவங்க ஒரு ஏழு பேர் ஏந்துவாங்க.
ஏய் வயிற்றுல கயிறு இல்லாதவங்களா
ஆயா தேவியா ஏந்து வாயா. ஐயா என்ன பொங்கு தேவி, ஏந்து வா ஏந்து வா வா. முன்னாடி இன்ஜின் ஓதிக்கிற மாதிரி ஓதிக்குது. இந்த மாதிரி ரெண்டு வாழை பழம் தார, ஒரு லட்டு வச்சு தார, ஏந்து வா.
என்ன வரலையா?
குட்டி, நான் என்ன கேக்குறேன்னா, கூப்பிடுறவங்க கூட வருவாங்களா?
எங்க ஏந்து வந்தா பின்ன
இனாடி வாய போப்பாலே வெளியே வந்துக்குது நாளுக்குள்ள
தலைகாணி முட்டை
ஏய்
தலைகாணி.
ஏய்
நல்லா தானே.
அனைவரை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஏன் இந்த பாடு முக்கி நடக்கிறான் கேள்வி? ஏன்னா முக்குவேன், நாங்க தான் முக்குறோம்னா.
ஏய் முக்காடு போடு, முக்காடு போடு, முக்காடு போடு.
தலை மேல போடுமா தாட்சாயினி.
ஆமா, நாற்பத்தோரு நாளைக்கு திறக்க கூடாதுல்ல, சுடு தண்ணி அடிப்பீங்க.
வரக்கூடாது. ஏய்
ஐயோ, கொதி கொதி ஊத்திடுறேன்.
அது கொய்யா கட்ட ஊற வச்சுக்கிறீங்க.
ஆ சீக்கிரம் நிலங்கு வைத்து விட்டு நாட்டியம் ஆட வேண்டும்.
ஜெய் ஜெய் மாதா மாதா ஜெய் ஜெய் மாதா சர்வசி கோப்பனம்மா கோப்பன.
ஐயோ
அப்படியா அமைச்சரே? எப்படி தெரியுமா? நாங்க காட்டு போயிடுறோம் ஃபர்ஸ்ட்.
முதல் அமைதி.
உங்களை பார்க்க வேண்டும், உன்னை பார்க்க வேண்டும் என்று ஆவலாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, உனது பேர் என்ன?
என் பேரா ஐஸ்.
ஐசு.
ஆமா,
ஓ, என்ன ஐசு?
சாக்கோபார் வேண்டுமா?
சங்கோபர்லாம் இல்லை, குச்சை.
குச்சைசா? சீக்கிரம் நாட்டியமாகட்டும்.
அப்படியா?
ஏய் வரா போய் அக்கா, இதெல்லாம் கூட மாட்டேன். இதை கூட்டோடா.
ஊராரம் புளிய மரம்,
என்னடி உனக்கு?
ஊராரம் ஊராரம் புளிய மரம்.
ஏய், ஏமா தட்டி கூட மாட்டேன் தட்டி அது.
ஏய்
ஏய் அந்த துணியை போட்ட உடனே முழு ஊரு மாறிடுவியா?
விடு.
ஆ
இம்மா வாடி தங்கம் துண்ணு போட்டு தூங்குறதுக்கு.
ஏய் எங்களை எதாக அழைச்சிக்க? ஏ வாடி போலாம்.
ஏய் யாரே
ஏய் இங்க வாடி பைபாஸ்.
வா என்ன என்ன நான் என்ன
என்ன அது பெரிய உடுமை பேசுறேன்? நான் பேரு இருக்குல்ல. இங்க வாடி தங்கம்.
நாங்க வாடி என்ன சொல்றவா?
ஏய்
பொம்பளைன்னா ஒரு அடக்கம் உடக்கம் இருக்கணும்.
ஏய் நாங்க பீதி பண்ணுவோம் பீதி பண்ணுவோம் பீதி பண்ணுவோம் டி.
ஐயோ ஐயோ வீதி ஆமா.
எப்படி பொட்டடி கைய
ஏய் நீ எப்படி
ஏழு சொல்றது?
ஐயோ ஐயோ
அம்மால கோபம் வந்தா என் பேர் ஆளு கையடிக்கு.
ஏய்
போடி உள்ள போடி.
இங்க வாடி தங்கம். இவ்வளவு அழகா பேசுற, அழகா இருக்கிற, உன் பேரு என்னம்மா?
என்ன? ஆமா. ஆ ஏய் நீ என் பேரை கேக்குறியா?
ஆ ஆமா.
நான் சத்தியமா சொல்லிடுவேன்.
ஐயோ சத்தியமா நான் கிள்ளிடுவேன்.
ஏ என்னத்த
கிள்ளிட்டு தான் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டு லோன் பண்ணி
ஏன் ஏங்கலவே?
பேர் அப்படி கிள்ளிடுவேன்.
அப்படியா? ஏய் நான் சொல்லிட்டு ஆ சத்தியமா நான் சொல்லிடுவேன்.
சொல்லிடுக்க எப்படியா முண்டை சொல்லு, உன் பேரு என்ன? எப்ப புக் பண்ண? இப்பதான் பேசிக்கணும் ஆட்டிக்கணும் அசைக்கணும் வரீங்களா?
வரவையில ரொம்ப டிராபிக் ஜாம், ஒரே தண்ணி தான் அங்க.
ஐயோ
எல்லாத்தையும் clear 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 பண்ணிட்டு வந்தோம்.
ரொம்ப கிளியர் பண்ணாதீங்க, இருட்டுல ஒன்னும் தெரியாது.
ஏன் நான் அதுக்கு சொல்ற முள்ளுல விழுந்திருப்போம். என்ன அதுக்கு ஏன் என் பேரு கேக்குறியா?
பேர் சொல்லு.
என் பேரு கேக்குறா?
ஆமாமா உன் பேருதா நக்கிடுவேன் நானு.
என் பேரு தான் தேனு. ஏய் என்னத்த?
என்ன தேன் என்ன பண்ணுவாங்க?
ஏய் மனத்தேனா கொம்பு தேனா?
தேன் அடிக்கிற பையன் பேசுறான் பாரு.
அடுத்தவர்
வாடி தங்கம்.
பதி போட்டு வச்சுக்கிறாங்க இப்பதான்.
எம்மா அழகா இருக்கிறேன்.
பதி போட்டாங்களா இப்பதான்? உண்மைதான்.
ஐயோ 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 பொம்பளை மாதிரி.
மேல கை வைக்காதடா.
ஹை ஏய் ஊத்துக்காட்டி எல்லாமா வரா படுக்குதும்மா.
வண்டியை பார்த்த உடனே ஆ என் பேர் தான் கல்.
ஏம்மா உன் பேரை நடித்தாங்க தண்ணி வரும். எப்படியா முன்ன தண்ணி வரும்
வையார் கல்பனா. அடுத்த வையார்
வர்றாங்க அம்மால அப்படியே போடணும் போல இருக்குதுடா.
ஏய்
மாஸ்க் சேஃப்டி.
அப்படி சொல்லு.
ஆமா.
ஏய் என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
ஏய் ஏய் என்ன தெரியுமா? தென்னாட்டு பாஷை பாக்குறேன்.
ஏய் என் பேர் தான் ஜில்லு.
ஓடாது அந்த மொள்ளு.
ஏய்
ஐயோ ஐயோ
ஏம்மா உடம்பு அடி அம்மா இது அப்படியே எடுத்து போய் வால் பட்டியில விட்டா போதும்.
சொல்லுடா.
தண்ணி பத்து வீட்டுக்கு ஜன்னலு வாசலு வீட்டுரு பின்னாடி ஒரு ஆப்பு வைக்கணும்.
தெரியும்.
உன் பேரு என்னம்மா?
என் பேரா ஜோதி.
அடிங்க
கெடுத்துருவேன், புட்டு தர ஆக்கிடுவீங்க.
ஏண்டே டேய் ஒய்யாரோ ஓடுவானாங்க. எங்களை அழைத்த காரணம் சாத்திகி
சாத்திக்கு சொன்னதான். சாத்தி
சாத்துக்கு
எங்களை அழைத்த காரணம் சொல்லுடா.
எதற்காக?
எதற்காக?
சிறப்பான நாட்டியம், மஞ்சள் நீராட்டு விழா.
அப்படியா? ஆ நாங்க ரெண்டு பேரும்.
நீங்க ரெண்டு பேரும் வந்துருங்க. நீங்க ரெண்டு பேர் தான்.
ஆ ஜோதி
ஏய் அவங்கால மூஞ்செல்லாம் காட்டுறா.
நீங்க சிறப்பா சின்ன குழந்தைங்க. நான் ஏன் காட்ட போறேம்மா?
ஆ
நீ பார், நீ ஆடுற நாட்டியத்துல எல்லாம் எழுந்து வீட்டுக்கு போயிடணும். சிறப்பா.
ஏய் வீட்டுக்கு போயிடுமா? ஆ சீக்கிரம் சிறப்பாக இருக்க வேண்டும்.
உங்க
ஆளான கண்ணி பொண்ணு
ஆளான கண்ணி பொண்ணு, வாடாத ரோசா. பாத்தலடி ஆள போகும் பிள்ளையடி. பாத்தலடி ஆள போகும் பிள்ளையடி. இந்த பட்டத்து அலையோடு நானும் பந்தயமா போட வந்தேன். இந்த பட்டத்து அலையோடு நானும் பந்தயமா போட. பச்சை குத்தி கணவரோட பேரழுதி.
விரல் நீட்டி பச்சை குத்தி கணவரோட பெயர் எழுதி.
கை நீட்டி பச்சை குத்தி கணவரோட பேரழுதி. கணவர் நானும் ஏன் கணவர் தெரியும் நானும் விரலீட்டி நான் பச்சை குத்தி பீமானோட பேரழுதி.
விரல் நீட்டி பச்சை குத்தி சீமானோட பெயர் எழுதி.
விரலீட்டி நான் பச்சை குத்தி பீமானோட பேரழுதி. பீமா தெரியும் ஏ
நம்பரியாரு தானா?
சபா புறப்படுங்கள். ஆ, வாருங்கள் வாருங்கள். ஆ, நீங்கள் தான் அடுத்தது.
ஏ பாசமுள்ளே பாண்டியரி பாத்தி கட்டும் பாவலரி ஆடே விளையாடே ஒரு மேடே போடட்டும் கூடே உங்க கூடே ஒரு பாட்டு பாடட்டுமா? பாசமுள்ளே பாண்டியரி பாத்தி கட்டும் பாவலரி ஆடே விளையாடே ஒரு மேடே போடட்டுமா?
கூட உங்க கூட மேல ஏறி ஆடட்டுமா?
ஒரு கட்டழகி பெட்டகமே போட்டு வச்ச ரத்தினமே கட்டழகி பெட்டகமே போட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு விட்டு நேரமெல்லாம் சுகனமே கண்ணால
நூறு வேலை போடுறீங்க பொம்பளை தேன் போல.
உள்ளூர ஊருடைய அட கல்யாணம் தான் கச்சேரி அடோ
அரவரரரரரரரரரே.
நெத்தியிலே ரத்தப்பட்டு வச்சுக்கிட்டு பாட்டு.
நதியிலே வச்சப்பட்டு பத்துக்கிட்டே இஷ்டப்பட்டு முத்தமின்னா சொல்லிக்கிட்டு வாங்கிக்கிட்டே கண்ணால காலையிலும் மாலை இல்லாமல் உன்னால கனவு வரும் பின்னால் அட கல்யாணம் தான் அட.
வாங்கி தரேன் கூறப்பட்டு.
டேய், வாடா, வாடா. நாட்டியம், நாட்டியம். இவன் நாட்டியம் இல்லை.
இந்த கால ஒரு சில்லு.
அமைச்சரே, நாட்டின் சிறப்பாக இருந்ததா?
ப்பு, இதுவா என் நாட்டியம்?
காரி துப்புரா?
இந்த நாட்டியத்தை எவையா பாப்பான்?
அப்படி என்றால்
இதை விட சிறப்பான நாட்டியம் என்னிடம் இருக்கிறது.
யாரது?
எனக்கு ஒரு தங்கை இருக்கிறார்.
அப்படியா?
நாட்டியம் சிறப்பாக இருக்கும்.
அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
அடுத்து வர தங்கை
உனக்காக தானே காத்து அப்படியா?
உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நாட்டு இளவரசி உனக்கு சொல்லு.
இளவரசி அம்மா, நீ வாழ்த்துங்கள் அம்மா. வாழ்க வாழ்க.
இளவரசி,
எனக்கு கணவனை வாழ்த்துங்கள்.
நலமோடு இருக்க வேண்டும். வாழ்க வாழ்க வாழ்க.
இளவரசி, இவள் தான் என் தங்கை.
ஆமா, பெயர் என்ன?
ஐயா, சேலை காற்சேலை. நாட்டியம் சிறப்பாக இருக்கும்.
ஆகட்டும், பார்க்கலாம்.
சென்று வரட்டுமா? இவளை விடக்கூடாது.
நாட்டியம் தானே. ஆடை முழுதும் நனைய நனைய மழையடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்கிறது. மயங்கி மயங்கி கதை படிக்கிறடி, ஒரு நினைவு வந்து என் மனதில் குரல் கொடுக்கிறடி.
அம்மம்மம்மா, அப்பப்பப்பா, அம்மம்மம்மா,
ஆடை முழுதும் நனைய நனைய மழையடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்கிறது. மயங்கி மயங்கி கதை படிக்கிறடி, ஒரு நினைவு வந்து என் மனதில் குரல் கொடுக்கிறடி.
அப்பப்பப்பா, அம்மம்மம்மா.
கண்ணம் கண்ணாடி காதலை பார்த்து கைகள் பூமாலை போடுகிறது. கண்ணம் கண்ணாடி காதலை பார்த்து கைகள் பூமாலை போடுகிறது. பொன்னூஞ்சல் நானே மஞ்சம் பூ மஞ்சம் சேர்ந்தது நோடு
ஆடை பொழுது நடைய நடைய ஆசை வெள்ள வழிய வழிய அலைகேக்குதடி சில விழிகள் மயங்கி மயங்கி முறை படைக்குதடி நினைவு வந்து மனதை என்னை போல் படைக்குதடி.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடையே புன்னகை புண்ணாகி புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடையே புன்னகை புண்ணாகி முகம் மலரே மலர் அருகாக தாய்வாணி வாழ்கே உன்னை போல் ஏற்றி வைத்த அழகே நீ தருக
சபாஸ், சிறப்பான நாட்டிகம். அண்ணா அண்ணா, இதற்கு முன்பதாக நாட்டிய பெண்கள் வந்து நாட்டியம் ஆடினார்கள். அவ்வளவு ஒரு சிறப்பா இடுப்பா கிடையாது. இவள் ஆடினாலும் நாட்டிகம் அது மிகவும் பிடிச்சிருந்தது. அதனால அவளுக்கு ஒரு பரிசளிக்க போகின்றேன்.
உனது எண்ணம் போல் செய்யம்மா.
அப்படியா? ஆமா, இங்க வாமா.
ஆமா,
உன்னுடைய பெயர் என்ன?
என்னுடைய பெயர் தான் தற்சிலை அம்மா.
அப்படியா?
ஆமா.
அழகான பெயர்.
அப்படியா?
பெயருக்கேற்ற உருவம், உருவத்திற்கேற்றவாறு அழகு, அழகு கெட்ட நடனம் பார்ப்பதற்கு மிகவும் சிறப்பாக இருந்தது.
அப்படியா?
அது மட்டும் கிடையாது, கண்களுக்கு விருந்தளித்தது. ஆதலால் என்னுடைய மனமகிழ்ந்து உனக்கு ஒரு பரிசு அளிக்கப் போகின்றேன்.
பரிசா?
உண்மைதான்.
என்னம்மா பரிசு?
என்ன பரிசு தெரியுமா?
தெரியாது.
நான் சிறிய குழந்தையாக இருக்கும் பொழுது என்னுடைய தந்தை முத்துக்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து இந்த முத்தார மாலை எனக்கு பரிசாக கொடுத்தார்.
அப்படியா?
இப்பொழுது அதை நான் உனக்கு தரப்போகின்றேன்.
அம்மா, இது வரையிலையும் எத்தனையோ நாட்டுல போய் நாட்டியம் ஆடிருக்கேன். ஆனா இப்பேற்பட்ட பரிசு நான் பெற்றதே கிடையாதும்மா. இந்த பரிசு நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நான் தரக்கூடிய பரிசையும் நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் அம்மா.
என்னது,
சைலண்ட்.
நீ தரக்கூடிய பரிசை நான் பெற்றுக் கொள்ள வேண்டுமா?
ஆமாம்மா.
போதுவிட்டு உன்னோட வார்த்தையை.
என்ன?
நான் யார்? ஒரு நாட்டு இளவரசி.
அப்படியா?
ஒருவருக்கு கொடுத்துதான் பழக்கம், ஒருவர் இடத்திலிருந்து வாங்கி பழக்கம் அல்ல. நீ தரக்கூடிய பரிசு எனக்கு வேண்டாம்.
அப்படி என்றால் நீங்கள் தரக்கூடிய பரிசு எனக்கு வேண்டாம், நான் புறப்பட்டு வருகின்றேன்.
தற்சிலை நீ இருந்தாலும் உன்னுடைய பிடிவாதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா?
அந்த ஒரே ஒரு காரணத்தினால் நீ தரக்கூடிய பரிசை பெற்றுக் கொள்கின்றேன்.
காரணத்தினால்
கொண்டு வா பார்ப்போம்.
ஆகட்டும் அம்மா.
அம்மா,
என்ன இது?
இதுதான் மா பலா வாழைன்னு சொல்லக்கூடிய முக்கடி சாறு. இதனுடைய பகத்து விட தெரியுமா?
என்னம்மா?
இதை நீங்கள் அருந்தினால் உங்களுக்கு இன்றுமே வயதாகாதுமா.
அருந்தினாய்
இது உங்களது நலம் கருதி உங்களுக்கு தருகின்றேன் அம்மா.
அப்படியா? சரி சரி, அப்படி ஓரமாயிரு.